Today's story. அன்பார்ந்தவர்களே, விண்ணரசு சேனல் மூலமாக உங்களோடு சேர்ந்து இறைவனை நோக்கி பயணிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று குட்டீஸ்க்கான ஒரு சின்ன கதை. கதைக்குள்ள போலாமா? ஒரு நாள் ஜோஸ்வா என்ற சிறுவன் பள்ளியிலிருந்து வீட்டுக்கு நடந்து போய் கொண்டிருந்தான். அப்பொழுது வழியில் ஒரு முதியவர் தன் வீட்டிற்கு தேவையான பழங்கள், காய்கறிகள் மற்றும் ரொட்டிகள் நிறைந்த கூடையை தூக்கிச் செல்வதற்கு மிகவும் சிரமப்பட்டு கொண்டிருந்தார். இதனை சற்று தூரத்தில் நடந்து கொண்டிருந்த சிறுவன் ஜோஸ்வா கவனித்தான். உடனே அவன் வேகமாக ஓடிச் சென்று அவரிடம், ஐயா, நான் உங்களுக்கு உதவுகிறேன் என்றான். முதியவர் மகிழ்ச்சி அடைந்தார். இருவரும் தூக்கிச் செல்ல வசதியாக அவைகளை பைகளில் நிரப்பினார். பிறகு இருவரும் சேர்ந்து கவனமாக முதியவரின் வீட்டிற்கு எடுத்துச் சென்றனர். முதியவர் புன்னகைத்தபடி, நன்றி சிறுவனே, நீ மிகவும் அன்பானவன், ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிப்பாராக என்றார். அதற்கு ஜோஸ்வா, அண்டை வீட்டாரை அன்பு செய்ய இயேசு கற்றுக் கொடுத்திருக்கிறார். உன் மீது நீ அன்பு கூறுவது போல உனக்கு அடுத்திருப்பவர் மீதும் அன்பு கூறுவாயாக என்று லூக்கா பத்து இருபத்தேழில் வாசித்திருக்கிறேன் ஐயா என்றான். அதற்கு முதியவர் ஜோஸ்வாவின் இரு கைகளையும் பற்றி கொண்டு, அப்படியானால் இயேசு உன்னை பற்றி பெருமைப்படுவார் என்றான். ஆ குட்டீஸ், இந்த கதையிலிருந்து நீங்கள் என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க? ஒரு நிமிஷம் கண்களை மூடுங்க. ஆவியானவர் கிட்ட பேசுங்க. உங்கள் பெற்றவங்களுக்கு நீங்கள் கீழ்ப்படிஞ்சு நடக்கிறீங்களா? உங்களுடைய வாழ்க்கை பிறருக்கு பிரயோஜனம் உள்ளதாக இருக்கா? நீங்கள் உங்களோட கடமைகளை கரெக்டாக செய்கிறீங்களா? யோசிச்சு பாருங்கள். கவலைப்படாதீங்க. கடவுள் உங்களுக்கு உதவி புரிவாங்க. கடவுளுக்கு பிடிச்ச வாழ்க்கை வாழ முயற்சி பண்ணுங்க. நானும் உங்களுக்காக ஜெபம் பண்ணுறேன். ஓகேவா? God bless you. நல்லா படிங்க.